வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தின் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையை அடிப்படையாகக் கொண்டு மனித வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னறிவிக்கும் ஒரு பழமையான அறிவியல். இது விதியைப் பற்றிய ஆராய்ச்சி மட்டுமல்ல, வாழ்க்கையின் சவால்களை புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு வழிகாட்டி. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நேரத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தன என்பதைக் கொண்டு ஜாதகம் உருவாக்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தில் 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் மற்றும் 9 நவகிரகங்கள் ஆகியவற்றின் தாக்கம் பற்றி ஆராயப்படுகிறது. ராசி என்பது பிறந்த நேரத்தில் சூரியன் எந்த நட்சத்திர கூட்டத்தில் இருந்தது என்பதை குறிக்கும். நட்சத்திரம் என்பது பிறந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தது என்பதை சொல்கிறது. கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஒவ்வொன்றும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை கட்டுப்படுத்துகின்றன. ஜோதிடத்தின் முக்கிய நோக்கம் நல்ல நேரம் மற்றும் கெட்ட நேரத்தை முன்கூட்டியே அறிந்து சரியான முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவது. எடுத்துக்காட்டாக திருமணம், வேலை, வீடு கட்டுதல் போன்ற முக்கியமான நாட்களை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. கிரக தோஷங்கள் சனி, ராகு, கேது போன்றவை இருந்தால் அவற்றின் தாக்கத்தை குறைக்கும் வழிகளை சொல்கிறது. ஒருவரின் குணம், திறமைகள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆனால் ஜோதிடம் விதியை முழுவதுமாக மாற்றாது. அது ஒரு எச்சரிக்கை மற்றும் வழிகாட்டி மட்டுமே. நல்ல கர்மங்கள், நல்ல செயல்கள் மற்றும் உறுதியான முயற்சியுடன் ஜோதிடத்தின் அறிவுரைகளை பின்பற்றினால் வாழ்க்கையின் சிக்கல்களை சுலபமாக சமாளிக்கலாம். இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரண வகையான மக்கள் இல்லை. அவர்களை சிலர் நேசிக்கிறார்கள், சிலர் வெறுக்கிறார்கள். இந்த மக்களை கவர்ச்சியான நபர்கள் என்று கூறுவார்கள். ஆனால் அவர்களை இதை வைத்து மட்டும் பார்ப்பது அநியாயம்தான். உங்களுக்கு மர்மமான மனிதர்கள் பிடித்தால் விருச்சிக ராசிக்காரர்கள்தான் ஏற்ற தீர்வு. ஒரு விருச்சிக ராசிக்காரரை உங்களுக்கு பிடித்தால் நீங்களும் ஸ்பெஷல் தான். சற்றே குழப்பமான நடத்தைகள் அவர்களிடம் இருந்தாலும் இவர்கள் ஆழமாகவும் தீவிரத்தன்மையுடனும் மற்றவர்களை நேசிக்கின்றனர். அவர்களின் நேர்மையை சந்தேகிக்கவே வேண்டாம். ஒரு விருச்சிக ராசிக்காரரை நீங்கள் விரும்ப 7 காரணங்களை இங்கே தந்துள்ளோம். விருச்சிக ராசிக்காரர்கள் முடிந்தவரை தங்களது காதலை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் நீங்கள் அவர்களின் மனத்தடைகளை உடைத்தால் தன்னுடைய அன்பு முத்தத்தையும் அவர்கள் காண்பித்து விடுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் காதல் முறிந்து விடுமோ என்று கொஞ்சம் பயப்படுவார்கள். அதனால்தான் காதலை வெளிப்படுத்த அவர்கள் தயங்குவார்கள். இருப்பினும் அவர்கள் உங்களை நம்பினால் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார்கள். விருச்சிக ராசிக்காரர்களின் காதல் என்பது ஸ்பெஷல் தான். ஏனெனில் அவர்களின் அன்பு உண்மையானது.
நீங்கள் எளிதில் புண்படக்கூடிய ரகமாக இருந்தால் விருச்சிக ராசிக்காரரை நேசிப்பது உங்களுக்கு கடினம்தான். ஏனெனில் அவர்கள் மனதில் உள்ளதை அப்படியே பேசிவிடுகிறார்கள். அவர்கள் பேசுவது சில சமயம் அதிர்ச்சியூட்டலாம், சில சமயம் கட்டுப்பாடற்ற சிரிப்பையும் ஏற்படுத்தலாம். எனவே இதையெல்லாம் புரிந்து கொள்ள உங்களுக்கு நல்ல நகைச்சுவை உணர்வு வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கூர்மையான அறிவு உண்டு. அவர்களின் நகைச்சுவை புத்திசாலித்தனம் மற்றும் நேர்மையோடு சேர்ந்து வெளிப்பட்டால் எல்லாரும் விரும்பும் காமெடியாக அமையும். உங்கள் ரகசியங்களை ஒருபோதும் வெளிப்படுத்தாத நம்பகத்தன்மையை நீங்கள் விரும்பினால் விருச்சிக ராசிக்காரர்கள்தான் உங்களுக்கு ஏற்றவர்கள். அவர்கள் உங்களை விரும்பினால் உங்கள் ரகசியங்களும் அவர்களுடையதாகிவிடும். விருச்சிக ராசிக்காரர்களின் நம்பிக்கையை பெறுவது மிகவும் கடினம். மேலும் அவர்கள் தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையை அதிகமாக அலசும் நபர்களை வெறுக்கிறார்கள். அவர்களுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் இரகசியங்களை தங்களது மரணம் வரை பாதுகாப்பார்கள். ஆனால் நல்ல விசாரணை திறன்கள் இருப்பதால் அவர்களிடமிருந்து இரகசியங்களை மறைப்பதும் கடினம்தான். விருச்சிக ராசிக்காரர்கள் மர்மமானவர்கள். அமானுஷ்யம், குற்றம் மற்றும் இறப்பு போன்ற விஷயங்களை ஆராய்வதில் அவர்கள் ஆர்வமாக இருப்பார்கள். இவர்கள் முடிந்தவரை தங்களது விஷயங்களை தங்களுக்குள்ளே வைத்துக் கொள்வார்கள். தனிமையை விரும்புபவர்கள். எனவே அவர்கள் உங்களை தங்களது வாழ்க்கையிலும் சிந்தனைகளிலும் அனுமதித்தால் சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். ஏனெனில் அது அரிதாகவே நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களது மன எண்ணங்களைப் பற்றிய அர்த்தமுள்ள உரையாடல்களைத்தான் விரும்புகின்றனர். தேவையற்றதை பேச விரும்ப மாட்டார்கள். அவர்கள் ஆழமற்ற மற்றும் அர்த்தமற்ற உரையாடலை வெறுக்கின்றனர். ஒரு விருச்சிக ராசிக்காரர் உங்களை விரும்பினால் அவர்களுக்கு பிடித்த விஷயங்களைப் பற்றி உங்களிடம் பேசுவார்கள் அல்லது உங்களுக்கு பிடித்த விஷயங்களைப் பற்றி எப்போதும் விசாரிப்பார்கள். ஒரு விஷயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிடித்தால் அதில் அவர்கள் எப்படியாவது ஒரு வழியை கண்டுபிடித்து விடுவார்கள். தாங்கள் அடைய விரும்புவதை அவ்வளவு எளிதாக விட்டு கொடுக்க மாட்டார்கள். சில சமயம் தோல்வியும் அடைவார்கள்தான். ஆனால் எப்படியாவது அதை செய்ய மற்றொரு வழியையும் கண்டுபிடிக்கும் உறுதி உடையவர்கள். எனவே உங்கள் பக்கத்திலேயே விரைவாக சிந்திக்கும் விருச்சிக ராசிக்காரர் இருப்பது மிகவும் நல்லது. விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களது துணை தங்களது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். அவர்களுக்கு இயல்பான தலைமைத்துவ திறன் உள்ளது. புதிய விஷயங்களை செய்ய அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்களின் மிகப்பெரிய பலமும் ஒரு பலவீனம். அவ்வப்போது வெளிப்படும் மௌனத்தையும் பதில் கேள்விகளையும் நீங்கள் பொருட்படுத்தாவிட்டால் விருச்சிக ராசிக்காரர்களை டேட்டிங் செய்வதில் பிரச்சனையே இல்லை. அவர்கள் ஏமாற்றி விடுவார்கள் என நீங்கள் ஒருபோதும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர்கள் மக்களை தங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரம் அனுமதிக்க மாட்டார்கள். எனவே ஏமாற்றவும் மாட்டார்கள். மேலும் அவர்கள் தங்கள் ரகசியங்களைப் போலவே தங்கள் அன்புக்குரியவர்களின் ரகசியங்களையும் பாதுகாக்கிறார்கள். திருமண உறவுக்கு ஏற்றவர்கள். எந்த ஜோதிடர்களுமே தினமும் ஒருமுறையாவது விருச்சிகம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற கேள்வியை எதிர்கொண்டபடிதான் உள்ளார்களாம். ஏனெனில் பலாப்பழம் போல அவர்கள் முள்ளா இனிப்பா என்று கண்டறிய முடியாத புதிருக்கு சொந்தக்காரர்கள். புலியின் பாய்ச்சல் போல எங்கிருந்து எப்படி பாய்கிறார்கள் என்பதை கணிக்க முடியாதவர்கள் என்பதால் இந்த கேள்வி ஜோதிடர்களுக்கு அன்றாட வாடிக்கையாகிவிட்டதாம். நட்சத்திர மண்டலத்தில் அமைந்துள்ள விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் விருச்சிக ராசியில் வரும். இதில் நட்சத்திர ரீதியாகவும் பலன்கள் மாறுவது உண்டு. உதாரணத்திற்கு கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி வாழ்வார்கள் என்பது ஜோதிட ரீதியான உண்மையாகும். இருப்பினும் ராசி என்று வந்துவிட்டால் பல குணாதிசயங்கள் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். விருச்சிகம் ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் கிரகம் ஆகும். செவ்வாய் அதிபதி முருகன். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் முருகனை வழிபடுவது மிக மிக அவசியம். திருச்செந்தூர் உட்பட அறுபடை வீடுகள் எங்கு சென்று நீங்கள் வழிபட்டாலும் அதிர்ஷ்ட மழை கொட்டும். கர்நாடக மாநிலம் குக்கே நகரிலுள்ள சுப்பிரமணியன் சுவாமி கோயிலும் விருச்சிக ராசிக்காரர்கள் சென்று வழிபட வேண்டிய அற்புதமான தலமாகும். சரி, விஷயத்திற்கு வருவோமே. புதிர் புலிகளான விருச்சிக ராசிக்காரர்களின் குணநலன்களை இப்போது பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் தீவிரமானவர்கள். அவர்கள் சென்சிட்டிவான உணர்ச்சிகளைக் கொண்டவர்கள். எனவே ஈஸியாக எதையும் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டார்கள். ஈஸியாக யாருடனும் நெருங்க மாட்டார்கள். யோசித்து அனைத்து கோணங்களையும் பரிசீலித்த பிறகுதான் நெருங்குவார்கள். நெருங்கிய பிறகு மிகவும் உண்மையாக இருப்பார்கள். கோபம், அன்பு, வேலை, கலை என எதை எடுத்தாலும் அதில் மிக தீவிரமாக அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். நண்பர்களிடம் மிகவும் விசுவாசமானவர்கள். இலக்குகளை அடைய கடினமாக உழைப்பவர்கள். தாங்கள் மனது வைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று நம்புபவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் நேர்மையை எதிர்பார்ப்பார்கள். இவர்களிடம் பொய்யான உறவுகளால் நீடிக்க முடியாது. உண்மையோடு நடப்பவர்களை இவர்கள் அன்பாக பார்த்துக் கொள்வார்கள். அதே நேரம் விருச்சிக ராசிக்காரர்கள் ரகசியமானவர்கள். தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை மற்றவர்களிடமிருந்து பாதுகாக்கிறார்கள். ஒரு சிலரை தவிர மற்றவர்களுக்கு இவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை அவ்வளவாக தெரியாது. எதிலுமே ஆழமானவர்கள் என்பதால் சிந்தனையிலும் அப்படித்தான். ஒரு விஷயத்தை எடுத்து சிந்திக்கத் தொடங்கினால் அதன் கரை காணாமல் திர உம்ப மாட்டார்கள். ஆங்கிலத்தில் டீகோட் என்று சொல்வார்களே, அப்படி அக்கு அக்காக அலசி ஆய்வு செய்து விடுவார்கள். வாழ்க்கையின் எந்த ஒரு மர்மங்களையும் தத்துவார்த்த ரீதியிலும் ஆராய்வதில் ஆர்வமுள்ளவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். படைப்பாற்றல் மிக்கவர்கள். கலை, இசை அல்லது எழுத்து போன்ற படைப்பு முயற்சிகளில் சிறந்து விளங்குகிறார்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெய்வ பலம் உண்டு.
எனவே வலுவான உள்ளுணர்வை கொண்டவர்கள். மற்றவர்கள் புரிந்து கொள்ள தாமதமாகும் எதிரிகளின் செயல்பாடுகளை இவர்களால் முதலிலேயே கணிக்க முடியும். விருச்சிக ராசிக்காரர்கள் இயற்கையாகவே தலைவர்கள் மற்றும் மற்றவர்களை ஊக்குவிக்கவும் திறன் கொண்டவர்கள். எதையும் ஆழம் பார்ப்பவர்கள் என்பதால் தலைமை பதவி இவர்களுக்கு வரும்போது அந்த நிறுவனம், டீம் அல்லது குடும்பம் அடுத்த கட்டத்திற்கு உயரும் வாய்ப்பு உள்ளது. மற்றொரு ஒற்றுமை, அவர்கள் மறுபிறவியில் நம்பிக்கை கொண்டவர்கள். மேலும் மனித வாழ்க்கை பலமுறை வாழப்பட வேண்டிய ஒன்று என்பதால் ஒழுக்கமாக வாழ்வது அவசியம் என்று நம்புகிறார்கள். இவை விருச்சிக ராசியின் சில பொதுவான குணநலன்கள். அனைத்து விருச்சிக ராசிக்காரர்களும் இந்த குணநலன்களை கொண்டிருப்பார்கள் என்று சொல்ல முடியாதுதான். ஏனெனில் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். அவர்களின் சொந்த தனிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டுள்ளனர். வாழ்க்கை சூழ்நிலையும் குணங்களை மாற்றுகிறது. ஆனால் பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவே பொதுவான குணநலனாகும். எனவேதான் விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுடன் நெருக்கமாக இருப்பார்கள். அவர்களை அவர்களால்தான் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். விருச்சிகம் ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் கிரகம் ஆகும். செவ்வாய் அதிபதி முருகன். இந்த ராசி கொண்டவர்கள் எப்போது ஸ்பெஷல்தான். அதேபோல் 12 ராசிகளில் இது 8வது ராசி ஆகும். பொதுவாக 8ஆம் எண்ணில் இருக்கும் இந்த ராசி அடம்பிடிக்கும் குணம் கொண்டவர்கள். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் இடம்பெறுகின்றன. எனவே இப்போது விருச்சிக ராசியின் குணாதிசயங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் காணலாம். இளகிய மனம் கொண்டவர்கள்தான் விருச்சிக ராசியின் முக்கிய குணாதிசயம். எப்போதும் அமைதியாக இருப்பார்கள். அதனால்தான் விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரண வகையான மக்கள் இல்லை என்பார்கள். இந்த மக்களை கவர்ச்சியான நபர்கள் என்று கூறுவார்கள். viruchiga rasi நீர் ராசிகள் என்பார்கள். ஏனெனில் இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் அமைதியாகவும் நாணத்துடன் சூழலுக்கு தகுந்தவாறு தன்னை மாற்றிக்கொள்வார்கள். இவர்கள் அலைபோல் சலசலப்பாக இருப்பார்கள். மேலும் சந்தோஷத்துடன் பிறருக்கு உதவும் குணம் கொண்டவர்கள் ஆவார்கள். கோபம், அன்பு, வேலை அனைத்திலும் தீவிரமாக அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் நண்பர்களுக்கு மிகவும் விசுவாசமாக இருப்பார்கள். இலக்குகளை அடைய கடினமாக உழைப்பவர்கள். எதையும் சாதிக்கும் குணம் கொண்டவர்கள். விருச்சிக ராசிக்காரர்களின் சிறப்பு என்னவென்றால் இவர்கள் படைப்பாற்றல் மிக்கவர்கள். கலை, இசை அல்லது எழுத்து போன்ற படைப்பு முயற்சிகளில் சிறந்து விளங்குகிறார்கள். குடும்பத்தில் விருச்சிக ராசியினர் இருந்தால் அங்கு எப்போதுமே நகைச்சுவை நிறைந்திருக்கும். ஏனெனில் இந்த ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே நல்ல நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள் ஆவார்கள். அவர்களின் நகைச்சுவை புத்திசாலித்தனமாக இருக்கும். இதனாம் அனைவரும் விரும்பும் காமெடியாக அமையும். விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களின் நபராக இருந்தால் ரகசியங்களை மனம் விட்டு கூறலாம். விருச்சிக ராசிக்காரர்களின் நம்பிக்கையை பெறுவது மிகவும் கடினம். இவர்கள் ரகசியங்களை தங்களது மரணம் வரை பாதுகாப்பார்கள்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காதலை வெளிப்படுத்த தெரியாது. ஆனால் அதீத நேசிக்கும் குணம் கொண்டவர்கள். காதல் முறிந்துவிடுமோ என்று கொஞ்சம் பயப்படுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களின் காதல் என்பது ஸ்பெஷல் தான். ஏனெனில் அவர்களின் அன்பு உண்மையானது. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 3 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 3 வேண்டும் என்றால் பாகம் 3 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் 3 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 3 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.